இது நாம் தமிழர் கட்சியிலடா, நீ ஒன்று புரிஞ்சுக்கடா.
ம்.
சீமான் புடிச்சு வச்சா பிள்ளையாடுறா, கீழே போட்டா வெறும் சாணிடா.
ம். ம்.
யானை போட்டதா இருந்தாலும் சாணி தாண்டாது.
ம்.
இங்க எதுவும் சொன்னீங்கல்ல, பல பேர் சொன்னீங்கல்ல, நாங்கள் தமிழ் தேசியம் பேச வந்திருக்கோம்னு. அதுக்கு சீமானுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்கிறான்? ஒவ்வொரு தேர்தல் சமயங்கள்லையும் தம்பி ஒரு ஒருத்தன் எந்திரிச்சு வந்துட வேண்டியது. வந்து நின்றுக்கிட்டு நாங்கெல்லாம் இல்லை என்றால் நாம் தமிழர் இல்லைன்னா நீலாம் சரி, நீ வந்து ஒன்று நாமெல்லாம் தமிழர்னு ஒன்று ஆரம்பிச்சு வச்சு நடத்திட வேண்டியதானே. இதுக்கப்புறம் போய் எத்தனை கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா தம்பி உனக்கு? உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்டா, என்னது இன்னைக்கு?
இப்போ நம்ம என்னத்தை பார்க்க போறோம்னா, அறிவுபூர்வமாக ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு அதை மட்டும் கேளுங்க.
உனக்கு இருந்தா கேளு.
நாம் தமிழர் கட்சியை வந்து அதிகப்படியாக விமர்சிக்கிறாங்க. அப்ப அதை பத்தி உங்களுக்கு புரியுதா, என்ன தெரியுதுங்களா?
இல்லை தம்பி, நம்ம வந்து தினமும் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். நம்ம வந்து வலையொலி முழுவதும் பார்த்துட்டு இருக்கிறோம், சமூக வலைத்தளங்கள் முழுவதும் பார்த்துட்டு இருக்கிறோம், ஊடகங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம். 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 ம்.
அதில் வந்து எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியை சுற்றி தான் இன்னைக்கு வந்து அரசியல் வந்து தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாம் தமிழர் இயக்கமாக இருந்தப்போ மொத கூட்டம் வந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூரில் தான் நம்ம வந்து மொத கூட்டமே போட்டோம்.
ம்.
அப்போ நாம் தமிழர் இயக்கமாக இருந்தப்போ நம்ம மொத கூட்டம் போட்டப்போ அண்ணன் சொன்னாங்க, 50 ஆண்டுகளாக கருணாநிதி வாழ்க கருணாநிதி ஒழிக, திமுக வாழ்க திமுக ஒழிக, அதுதான் அரசியலாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் இன்னுமே வர காலங்கள் முழுவதுமே நாம் தமிழர் கட்சி வாழ்க நாம் தமிழர் கட்சி ஒழிக, சீமான் வாழ்க சீமான் ஒழிக, இதுதான் அரசியலாக இருக்கும் அப்படின்னு அன்னைக்கு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அதில் என்ன இன்னொரு வருத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஆளும் கட்சியை எப்போவுமே வந்து ஒரு விமர்சனம் வைக்கணும், இல்லை ஒரு நல்ல விஷயங்களை வந்து செஞ்சிருந்தாங்கன்னா நம்ம வந்து பாராட்டி பேசலாம், இல்லை வந்து என்னவோ அது ஊடகங்கள் எல்லாமே வந்து அதை தான் நீங்கள் வந்து முன்னெடுத்து பேசணும்.
ம்.
அதை விட்டுட்டு வந்து ஒரு கட்சி நடத்துறதை வந்து இப்போ தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு போறீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால இருந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து கட்சி நம்ம என்னைக்கு நம்ம வந்து தொடங்கினோமோ தொடங்குனதுலேருந்து நமக்கு பிரச்சனை தான்.
ம்.
தொடக்கத்துக்கு நம்ம போகும்போதே பிரச்சனை தான். நம்ம இதுக்கு முன்னாடி காணொலியில் அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன், எப்படி நமக்கு வந்து அந்த சீருடை கூட நம்மளால் போட முடியாத நிலைமைக்கெல்லாம் உண்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்.
இப்போ திருப்பி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தொடர்ந்த நமக்கான பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. வெளியிலேருந்து வருது அப்படின்னம்னா எனக்கு வந்து ஒரு பெரிய இதாக தெரியல. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஒரு ஒரு தேர்தல் வருது இல்லை, ஒரு ஒரு தேர்தல் வரும்போதும் யாரோ கட்சியில இருந்தே வந்து ஒரு 4-5 பேர் ஒரு முக்கியமாக இவங்களா நினச்சிக்கிட்டு இருக்கவங்க, நல்லா நீ உள்வாங்கிக்க, இவங்களா என் தான் தான் முக்கியம், நம்ம இல்லைன்னா கட்சியே இருக்காது போல இருக்கு, சீமானே இருக்காது போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து வெளியில நின்றுக்கிட்டு இல்லை சீமான் வந்து மிகவும் நல்லவன் நாங்கள் நினச்சோம், என்னோட 12 வருஷம் வாழ்க்கை இதில் போயிடுச்சு, 20 வருஷம் வாழ்க்கை இதில் போயிடுச்சு, இது வந்து ஏற்புடையதே இல்லை.
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு டிரைவர் இருக்கிறான், ஒரு அரசு பணியில் இருக்கிறாங்கன்னா அது 30 வருஷம் இருக்காங்கன்னா ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அரசியல்னு வந்துட்டா பொது வாழ்க்கை தான். பொது வாழ்க்கையில வந்து நீ அப்போ வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நீ உள்ளுக்குள்ள வந்திருக்கிறன்னு அர்த்தம். இன்னைக்கு நான் சீமான் நான் எதிர்பார்த்து நான் ஏமாந்துட்டேன்னா, சீமானை எதிர்பார்த்து என்ன ஏமாந்த? சீமான் அரசியல் கட்சியில வந்து இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுக்க, முதலமைச்சர் ஆக்கி உனக்கு அமைச்சர் தரலன்னா ஆமா நான் ஏமாந்துட்டேன்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னைக்கு நம்ம கட்சியை வந்து ஒரு இடத்துல கூட நீ தான் சொல்றீல்ல, நானே சீமான் தான் உண்டு பண்ணேன் அப்படின்னு பல பேர் பேசுறாங்கல்ல.
ம்.
நான் ஊடகத்துல பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையெல்லாம் இருந்துச்சு. ஒரு ஆள் பேசுறான் பாரு, தென் மாவட்டங்கள்ல அங்க இருக்கிற எஸ்பி ஆஃபீஸ், டிஐஜி ஆஃபீஸ் எல்லாம் போய் சீமான்னு சொன்னா தெரியாதான்.
ம். ம்.
அங்க நம்ம அண்ணன் அவர் பேரை வந்து ஏன் சொல்றேன்னு வெற்றிக்குமரன் சொன்னாதான் தெரியுமா.
ம். ம்.
அப்போ உன்னோட நகைச்சுவைக்கெல்லாம் வந்து ஒரு எல்லையே இல்லையா? நான் பார்த்து ஒரு 5 நிமிஷம் சிரிச்சுட்டேன் தம்பி.
ம்.
ஏன்னா இவங்க படுத்துறது ரொம்ப ஒரு, நீ எங்க போய் கேட்கணுமோ அங்க போய் கேட்கல.
ம்.
அப்போ நீ வந்து எங்க வாய் வைக்கணுமோ அங்க வாய் வைக்காம நீ வந்து எல்லா ஊடகத்துக்கும் போறீல்ல. நான் என்ன சொல்றேன், நான் சின்ன ஊடகம் தான், புரியுதா?
ம்.
இப்போ நான் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா இப்போதான் வந்து நான் இந்த அரசியல் எடுத்து வைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து சமூகத்துக்கு நோக்கமான உள்ள செய்திகள் தான் முழுவதும் கொடுத்தேன்.
ம்.
இப்போ தேர்தல் நேரத்தில் ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்கும்போது எல்லாருமே சீமான் நாம் தமிழ் கட்சியை கார்னர் பண்றீங்க. அப்போ நானும் வந்து இல்லை இல்லை நான் வந்து இன்னைக்கு பேருந்து சரியில்லை, சாலை சரியில்லை அப்படின்ற அதை மட்டுமே நான் பேசிட்டு போனேன்னா, அதுவும் பேசுறேன், அதை மட்டுமே நான் பேசிட்டு போனேன்னா இந்த இடத்துல நான் வளர்த்த கட்சி தம்பி.
ம். ம்.
இப்போ இவங்கெல்லாம் சொல்றவங்க அரை போடுற அளவுக்கு வசதி இருந்தவங்க வந்து அரை போட்டு வளர்த்தாங்க.
ம்.
ஆனால் நம்ம அப்படி செய்ய முடியாது.
ம்.
நம்ம என்ன செய்யறோம்னா, நானே தான் வந்து ஒரு ஒரு இடங்கள கொடியை கொண்டு போய் அந்த இடத்துல வந்து கட்டி அந்த இடத்துல பேசி செஞ்சிருக்கிறேன்.
ம். ம்.
அப்போ அதோட வழிகள் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
இவங்க பேசுறவங்க விமர்சிக்கிறவங்க யாரை வந்து விமர்சிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தானே தம்பி விமர்சிக்கணும். அப்போ ஆளுங்கட்சியை வந்து விமர்சிக்கணும் தம்பி.
ம். இந்த
அப்போ ஆளுங்கட்சியில என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது தம்பி, வருதுல்ல இல்லையா?
ம். வருது வருது பாராளுமன்ற தேர்தல் வருது.
வருதுல்ல.
ம்.
அதுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்க போறேன்னு சொல்றாங்கல்ல.
ம்.
திமுகவும் சொல்லுது, அண்ணா திமுகவும் சொல்லுது.
ம்.
சரி, அண்ணா திமுக இப்போ ஆளுங்கட்சி இல்லை, அதனால நம்ம வந்து திமுக பத்தி பேசுவோம்னா, ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் கொடுத்தாங்கல்ல அந்த வாக்குறுதி புத்தகம் இதான் தம்பி.
ம். ம்.
63 தலைப்புல வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, 110 பக்கம், புரியுதா?
சரிங்க. ம். ம்.
ஆட்டோ ஓட்டுறவனுக்கு ஆட்டோ வாங்கினா 10,000 ரூபாய் மானியம் தரேன்னு நீங்க யாராவது வாங்கியிருக்காங்களா?
ம். சரி. அது மாதிரி ஒண்ணும் தெரியல.
வாங்கினவங்க இருந்தா வந்து சொல்லுங்க.
சரிங்க.
கிராமப்புறங்கள்ல அந்த 100 நாள் இருக்க வேலையை 150 நாள் ஆக்குறேன், சம்பளம் வந்து 300 ரூபா தரேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். சரிண்ணா. இன்ன வரையிலும் செஞ்சதில்ல, செஞ்சதில்ல.
செஞ்சிருக்கிறாங்களா தம்பி? பள்ளியில படிக்கிற அந்த மாணவர்களுக்கும் கல்லூரியில படிக்கிற மாணவ மாணவிகளுக்கும் அந்த ஒய்ஃபை அப்படின்ற அந்த கனெக்ஷனை, அதை நெட் கனெக்ஷன் 10 GB வரைக்கும் தரேன் இருக்கான்.
ம். ம். ம்.
4G 5G இது வரைக்கும் தந்துருக்காங்களா தம்பி?
இல்ல, இல்ல, இல்ல. வாக்குறுதி இன்னும் அதெல்லாம் குடுக்கல.
அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் இப்ப தீபாவளி சமயத்தில் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு நான் பழைய ஓய்வூதிய திட்டம் தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, தந்திருக்காங்களா தம்பி?
ம். ஆமா, ஆமா. பார்த்தோம். ம். இல்ல, இல்ல. தரல, தரல.
அப்போ இது போல பல திட்டங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மத்திய அரசு அலுவலகங்கள் இருக்குல்ல, அந்த மத்திய அரசு அலுவலகங்கள்ல அலுவல் மொழியா வந்து நான் வந்து தமிழை கொண்டாடுறேன்.
ம்.
நீங்க கொண்டாந்துருக்காங்களா தம்பி?
ம். இல்ல, இல்ல. இன்னும் அந்த கொண்டு கொடுக்கல.
இது போல எண்ணில் அடங்காதது இருக்கு தம்பி, ஒண்ணு ரெண்டு கிடையாது.
ம்.
அப்ப நீங்க இந்த சமயம் தேர்தல் சமயத்துல அதே தேர்தலில் யார் யார் வந்து தேர்தல் அறிக்கை வந்து தயாரிச்சாங்களோ இவங்க தான் தயாரிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு அவங்க தானே தம்பி இருக்கிறாங்க. நீ பாரு, அவங்க தானே இன்னைக்கும் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த டிஆர் பாலு, ஆ ராசா, இவங்க கனிமொழி, திருச்சி சிவாண்ணன், இளங்கோவன், இவங்க தான் இருந்திருக்கிறாங்க.
ம். ம். கனிமொழி, இளங்கோவன். ஆமா.
இதுல இருக்கவங்க தான் இப்பயும் இருக்கிறாங்க.
இப்பயும் இருக்கிறாங்க. ஆமா.
அப்ப நீங்க அவங்கள்ட்ட போய் திமுக ஏன் அப்படி நடந்துச்சுன்னு கேட்டா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அதை விட்டு இங்க நாம் தமிழர் கட்சியிலடா, நீ ஒண்ணு புரிஞ்சுக்கடா, சீமான் புடிச்சு வச்சா பிள்ளையாடுறா, கீழே போட்டா வெறும் சாணிடா, யானை போட்டதா இருந்தாலும் சாணி தாண்டாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். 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 ம்.
இங்க எதுவும் சொன்னீங்கல்ல, பல பேர் சொன்னீங்கல்ல, நாங்கள் தமிழ் தேசியம் பேச வந்திருக்கோம்னு. அதுக்கு சீமானுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்து சாதிச்சிருக்கிறாங்க?
ம்.
இல்ல சீமானுக்கு அப்புறம் இப்ப சொல்லிருக்காங்கல்ல, நாங்க மிகப்பெரிய அறிவாளிகள்னு சொன்னாங்கல்ல, எத்தனை பேர் வந்து கட்சி கட்டிட வேண்டியதானடா? சீமான் உருவாக்குனது நீங்க தானடா.
கண்டிப்பா.
இன்னைக்கு அப்படிதானே தம்பி சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
அப்ப அப்படி சொல்றவங்க அவங்க என்ன தம்பி செய்யணும்? அவங்களே ஒரு அமைப்பை கட்ட வேண்டியதான். கட்டி வந்து சீமானுக்கு நிகராக ஒன்றா நிப்பாட்டுங்க.
ம்.
சீமானுக்கு மட்டும்தான் தமிழ் தேசியத்தை வந்து குத்தகை போட்டு கொடுத்துச்சா என்ன? சீமான் மட்டும் தான் என்ன கத்தணுமா என்ன?
கண்டிப்பா.
நீங்க சொல்றீங்கல்ல, என்ன தலைவன் சொல்றீங்கல்ல, போய் நின்று பாரு, அதுக்கப்புறம் தெரியும்.
ம்.
இன்னைக்கு நம்ம அண்ணன்கள் பேசும்போது ரொம்ப வருத்தமா இருக்குது.
ம்.
ஒரு ஒரு இடத்துலையும் போய் நின்றுக்கிட்டு அந்த இடத்துல வந்து நான் 24 ஆண்டுகளில் வந்து நான் இழந்துட்டேன், நான் வச்ச பாசம் உண்மை இருந்துட்டு போகுது.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு பிள்ளைய வந்து வளர்க்குறாங்க தம்பி, அது வேற ஒருத்தனை நேசிச்சு திருமணம் பண்ணிடுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அதை வந்து கொலை பண்ணிடுவீங்களோ?
ம். இல்ல, அது அப்படிதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு சொல்ல போனா.
இல்ல, அப்படி கொலை பண்ணீங்கன்னா நீ வந்து உண்மையான நல்ல ஆத்தா பண்ணா தம்பி நீங்க.
சரியானதே இல்ல. சரியானதே இல்ல.
அப்ப அதே போல நீங்க நேசிச்சு உண்மையிலேயே ஒரு கட்சியை வளர்த்துருந்தீங்கன்னா எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லை, நமக்கு இலக்கை வந்து நம்ம இனத்தின் விடுதலை அப்படின்னு நான் வந்து பண்ணியிருந்தேன்னா எப்படி தம்பி என்னால் அழிக்கணும்னு தோணும்?
ம். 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 கண்டிப்பா நீங்க சொல்றது எல்லாமே வாஸ்தவம் தான்.
எனக்கு வழிகள் நிறைய உண்டு, நான் இல்லைன்னா சொல்லல தம்பி.
ம். ம்.
விவாதிக்க யாராவது வருவாங்களா உட்காருவாங்களான்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன் நான்.
ம்.
உட்காந்து பேசுங்க, நான் இதெல்லாம் இழந்தேன், என்னத்தை இழந்தீங்க? அப்ப நீங்க இழந்ததுங்கிறத எவ்வளவு பேர் வந்து தம்பி சுதந்திரத்துக்காக நாட்டுல வந்து எல்லாமே இழந்தான் தம்பி. வஉசி என்னைக்குமே இந்த வார்த்தையை சொன்னது இல்லையே.
காந்தி அந்த மாதிரி சொன்னது இல்லையே.
அப்ப நீங்க சொல்றீங்கன்னா நீங்க வஉசியும் காந்தி அளவுக்கு உங்களை ஒப்பிடுறதுக்கு என்னோட முட்டாள்தனம் தான் அது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதா?
ம்.
உங்க அண்ணனா தம்பியா நம்ம வந்து பாக்குறோம்.
ம்.
அந்த இடத்துல பயணிச்சோம், எல்லாருமே பயணிக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு வந்து நீங்கெல்லாம் போனது எனக்கு வருத்தம் தான், இல்லைன்னு நான் சொல்லல.
ம்.
அதே சமயங்கள்ல இப்பயே இப்படி இருக்கீங்களே, அப்போ எவ்வளவு ஒரு வருத்தமா இருக்குது. நான் ஒண்ணு கேட்கறேன்டா, எல்லாருமே ஏத்துக்கிட்ட சீமான் மேலேயே வந்து புரிய வைக்கிறீங்க. சீமான் சாப்பிட்டுட்டான், சீமான் சாப்பிட்டுட்டான்னா நீங்களாம் சாப்பிட்டது இல்லையா?
வேற எந்த கட்சியிலையும் சாப்பிட்டது இல்லையா?
இல்ல எல்லாரும்
சீமான் கட்சி இல்லடா, வெளியில போயிட்டாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலன்னு கேக்குறீல்ல.
ம். ம்.
ஏன் இன்னைக்கு வந்து திராவிட சித்தாந்தத்துல வளர்ந்த பல பேர் வந்து பிஜேபியில போய் சேரலையா தம்பி? பட்டியல் தெரியுமா?
சேர்ந்திருக்காங்க. சேர்ந்திருக்காங்க, சேர்ந்திருக்காங்க.
எங்க ஒருத்தநாடு பக்கத்துல நான் சொல்லவா? உங்க மாநில அளவுல நான் சொல்லவா?
இல்ல சேர்ந்திருக்காங்க, சேர்ந்திருக்காங்க.
அப்ப இது எல்லாத்தையும் மறைச்சு விட்டு இந்த பெய்டு மெம்பர்ஸ் ஒருத்தன் பேசுறான்னா அதே போல நீங்க பேசிட்டீங்கன்னா அப்ப கூலிக்கு மாரடிக்கிறவனுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லை.
ம். கண்டிப்பா.
நீ ஒழுங்கா இருந்ததுன்னா எதுக்காக கண்ட நாயெல்லாம் எங்களை வந்து பேச போகுது? தென் மாவட்டங்கள்ல வந்து சீமான்னா யாருமே தெரியாதுன்னா உன்னை அவன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தான் இருந்திருப்பான்.
ஆமா.
அப்ப ஒரு ஒருத்தர் நான் தன்னோட வன்மத்தை வந்து எந்த நேரம்டா வந்து கக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு தேர்தல் சமயங்கள்லையும் தம்பி ஒரு ஒருத்தன் எந்திரிச்சு வந்துட வேண்டியது தம்பி. வந்து நின்றுக்கிட்டு நாங்கெல்லாம் இல்லை என்றால் naamtamilar இல்லைன்னா நீலாம் சரி, நீ வந்து ஒன்று நாமெல்லாம் தமிழர்னு ஒன்று ஆரம்பிச்சு வச்சு நடத்திட வேண்டியதானே. இதுக்கப்புறம் போய் எத்தனை கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா தம்பி உனக்கு?
ம். ம்.
இவங்களுக்கு நேர்மை கிடையாது அவனுக்கும். அந்த நேர்மை இருந்துச்சுன்னா அந்த கட்சியை வளர்ந்துருக்கும்ல. நீ வளர்த்துட்டு வா.
கண்டிப்பா.
நான் என்ன கேட்குறேன் இப்போ பயங்கரமாக சொல்றேன்டா, நான் இந்த இடத்துல வந்து நாம் தமிழ் வச்சு நானும் ஒரு ஆளை உருவாக்கணும் தான்டா. ஆனா அந்த ஒரு தார்மீக உரிமையிலே நான் கேட்குறேன்டா, நீங்க எல்லாம் போங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஒன்று கட்டுங்க.
ம். ம். ம்.
கட்டி வரும்போது நாம் தமிழர் கட்சி நாங்கள் நிற்கிறோங்கும் போது உங்களுக்கு அந்த சமயத்துலையும் நாம் தமிழர் கட்சி சீமான் சரியா இருப்பாரு. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல ஒரு சமயத்துல சரியா இருந்தார், அதுக்கப்புறம் சரியா இல்லைன்னு சொல்றீங்கல்ல, உன் கண்ணு பார்வை சரியில்லை, புரியுதா?
ம்.
சிறு பிள்ளையா இருக்கும்போது அந்த இடத்துல வேற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வேற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அப்போ மக்கள் அதிகமாக வந்துட்டாங்கும் போது அதுதான் தானே இருக்க முடியும். அன்னைக்கு எந்த சீமான் வந்து அதெல்லாம் வந்து கேட்பாரு. தம்பி ரொம்ப வந்து சிறுபுள்ளத்தனமா இருக்கு. பல பேட்டிகள் நான் பாக்குறேன், ரொம்ப சிறுபுள்ளத்தனமா இருக்கு.
ம். ம். ம்.
என்ன நான் எதுக்கு வந்து இந்த அளவு சொல்றேன்னா, விஜய் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்ன இந்த காலகட்டமும் தேர்தல் வருங்கிறது ஒரு காலகட்டமும் ரொம்ப வந்து நம்ம வந்து எச்சரிக்கையா பார்க்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கு.
ம்.
நான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் போன தேர்தலே சொன்னேன், விஜய்லாம் வருவாங்க வரட்டும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
விஜய் இல்லை தம்பி, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒருத்தவங்களை இறக்குவாங்க தம்பி.
கண்டிப்பா.
அப்ப அதுல வந்து நோக்கம் என்னன்னா, சீமான் சரியில்லைன்னா நீங்க எல்லாம் ஒன்றும் செய்யவே தேவையில்லை, தன்னால வந்து எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்களே வந்து நவுந்துருவோம். நாங்க தானடா சீமான், நீ தனித்தனியா போய் நின்றுட்டு சீமான் சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னா எப்படி உங்களால சொல்ல முடியுது? உண்மையிலேயே நேசிச்சாங்க நான் தம்பி. என்ன நேசிச்ச நீங்க எப்படி சொல்றீங்க?
ம். நேசிச்சாலும் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்களே.
சொல்ல முடியாதுல்ல.
மனசார இந்த மாதிரி சொல்ல முடியாதே.
அப்ப உங்களோட வழிகள் எனக்கு புரியுது.
ம்.
வந்து நீக்கிட்டாங்க, அதை செஞ்சிட்டாங்க, இதை செஞ்சிட்டாங்கன்னா நான் என்ன கேட்குறேன், நீக்கலைன்னா இப்போ என்ன செஞ்சிருப்பீங்க?
ம்.
இன்னொரு 5 வருஷம் கழிச்சு இதே தானே தம்பி சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பா.
அந்த எண்ணங்கள் எனக்கு தோணுதில்லை.
ம்.
அப்போ அந்த வழிகள் இருக்குங்கும் போது நம்ம ஏற்கனவே நான் சொன்னதுதான், நம்ம நேசிச்ச ஒரு பிள்ளைய வளர்க்குறோம், அந்த புள்ள வந்து எதையோ ஒன்று நேசிச்சு அந்த இடத்துல போயிடுதுங்க, அந்த புள்ளைய வந்து நம்ம வந்து கொலை பண்ணுவாங்கல்ல, அது பேர் என்ன சார், ஆணவ படுகொலை பண்ணுவீங்கல்ல, அது போல பண்ணிடக்கூடாது.
ஆணவ படுகொலைன்னு சொல்லுவாங்க. ம்.
இப்போ நம்ம நேசிச்சு நம்மலாம் சேர்ந்து தான் கட்சி வளர்த்தோம். சைலண்டா இரு, இரு, என்ன செய்யறாங்கன்னு பாரு. இப்போ நீ சொன்னீங்கள 22 ஆண்டுகள் நான் விட்டுட்டேன், 14 ஆண்டுகள் விட்டுட்டேன், 10 ஆண்டுகள் விட்டுட்டேங்கிறீங்கல்ல, இப்போ ஒரு 10 வருஷம் நீங்க இருங்க, மகாராசனா நல்லபடியா இருங்க, நல்லா சம்பாதிச்சுக்கோங்க.
ம்.
சீமான் வந்து ஆட்சிக்கு வரும்போது இருந்துச்சுன்னா வாங்க, நீ நேச்சனா தானே தம்பி செய்வீங்க.
கண்டிப்பா.
இப்போ என்னெல்லாம் வந்து என்ன பொறுப்பு கொடுத்தா அப்படியே வந்து கிரீடம் வச்சுட்டீங்களா? இப்போ என்ன நீங்க எல்லாருமே இருந்தீங்கல்ல.
<laughs> ம்.
நான் இதுல வந்து பல பேர் வந்து நீங்க பேசிட்டு இருக்கவங்கள பல பேருக்கு என்ன நேரடியாகவே தெரியும்.
ம்.
என் பேரை சொன்ன தெரியும், அவங்க அலைபேசியில என்னோட எண்ணம் இருக்கு, எல்லாமே இருக்குது.
ம்.
நமக்கு என்ன ஒரு வருத்தமா இருக்குன்னா, எந்த நேரம் பார்த்தாலும் வந்து அண்ணன் சீமான் அது இந்த தேர்தல்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கேன், படுத்து எடுப்பாங்க. நான் சொன்ன அப்பல இந்த இருக்குல்ல, ஒரு பொம்பளைக்கு ஆம்பளைக்கும் பிறந்தவன் மாதிரி பேசக்கூடாது, நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்த மாதிரி பேசணும்.
ம். <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இதை பத்திலாம் விமர்சிக்கணும், அரசை பத்தி விமர்சிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒன்னா சேர்ந்து நம்ம ஒரு ஆட்சி அதிகாரமா வர ஒரு சமயத்துல நம்ம பேசணும். கேட்குறாங்க பாரு, அந்த அன்னை கயல்விழிக்கு வந்து பொதுச் செயலாளர் இதை கொடுத்தானே, அதை ஆரம்பிச்சு விட்டதே என்ன மாதிரி ஆட்கள் தான் ஆரம்பிச்சோம்.
ம்.
இன்னைக்கு நான் சொல்றேன், கொடுத்தா என்ன தப்பு?
ம்.
கூடங்குளம் அந்த பிரச்சனை வந்துச்சு பாரு, அந்த போராட்டத்துல வந்து திருமணமான கையோட அந்த பொண்ணு போயிருந்தாங்க.
ம். ம்.
எத்தனை பேர் பொண்டாட்டி வந்து இவங்க வந்து சொல்றாங்கல்ல, நாங்கள் 22 வருஷம் இருந்து 12 வருஷம் இருந்துட்டோம்னு, எத்தனை பேர் பொண்டாட்டி எத்தனை போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க,
ம். ம். அதாவது எத்தனை பேரோட மனைவி.
எத்தனை பேர் குடும்பம் எத்தனை போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
அதனால நம்ம அப்பெல்லாம் பேச வேண்டாம், நம்மக்குள்ளேயே நம்ம வந்து பேசுறது நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
நான் என்ன கேட்குறேன்னா, விட்டுடுங்க, விட்டு கடந்து வாங்க, அந்த இடத்த கடந்து வாங்க. நம்ம நேர்ச்ச இடமே ஏதோ ஒரு நெருடல்கள் வந்துகிட்டு இருக்குன்னா வெளியில எதுக்காவது வந்து பழி கிடைக்குமான்னு ஒருத்தன் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு நீங்க இடம் கொடுத்துடக்கூடாது இல்லை தம்பி.
கண்டிப்பா. ஏதாவது துரோகத்தோட உச்சம் இல்ல அது.
அது துரோகம் மாதிரி ஆயிடும்.
அதான்.
துரோகம்னு நான் சொல்ல வரல, அது துரோகம் மாதிரி ஆயிடும்.
ம்.
ஏன்னா என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரியாதுல்ல, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிறது வலி எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமா, சரியா. எல்லாருக்குமே இருக்கும் தான்.
இப்போ ஒரு குழந்தைய வந்து தூக்கி தூக்கி நம்ம வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், திருப்பி அந்த குழந்தைய வந்து அம்மா வந்து பார்த்துக்க மாட்டேங்குதுன்னா இன்னொரு பாப்பா பிறந்தோன்னு பார்த்துக்காது.
ம். ம்.
பார்த்துக்கலன்னா அந்த குழந்தைக்கு வந்து என்ன இத்தனை நாள் அம்மா வந்து நம்மள்ட்ட தான் இருந்துச்சு இன்னைக்கு இல்லை, அந்த இருக்கும்.
இருக்கும், ஏக்கம் இருக்கும், வலி இருக்கும், எல்லாம் இருக்கும். ம்.
ஆனா அதுக்குன்னு வந்து தாயை கொல்றங்கிற வந்து ஏற்புடையது இல்லை.
ம். அது ஏற்புடையது இல்ல.
என்ன நல்ல மகனா நான் பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லை, புரியுதா உனக்கு?
கரெக்டா, சரியானது பதில் தான். ம். ம்.
அதனால இனிமே வந்து புரிதலோட இருப்போம். நான் இந்த பதிவு போட்டதை வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் இந்த ஊடகவியாளர்கள் சில பேர்லாம் இருக்கீங்கல்ல, போய் வந்து தம்பி விஜய் வந்துட்டாருன்னா என்ன செய்ய போறீங்க அதெல்லாம் கேட்குறீங்கல்ல, போய் தயவு செய்து இந்த புத்தகம் வந்து வச்சுக்கிட்டு இதை கேளுங்க.
ம். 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 இதையும் கேளுங்க.
கேட்டுட்டு இதுல என்ன தள்ளலாம் நிறைவேற்றிருக்கீங்க, இதுக்கப்புறம் திருப்பி ஒரு தடவை கிளம்பிட்டீங்களே வண்டியை போட்டு, அந்த இதுல வரும் தெரியுமா, டான் டன் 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 டான்னு கரகாட்டக்காரன்ல வண்டி எடுத்து கிளம்புவாங்கல்ல, திருப்பி அது போல போய் கிளம்புறீங்களே, சரியா ராஜா அப்படிலாம் பேசுங்க.
<laughs> ம். ம்.
ஏன்னா வாழ்க்கைங்கிறது எத்தனை ஆண்டுகள்லாம் தெரியாது, இருக்கிற வரைக்கும் உண்மையும் சத்தியமா இருந்துட்டு போயிடணும்.
ம்.
கண்ணாடி முன்னாடி போய் நம்ம நிக்கிறோம்னு வச்சுக்க, கண்ணாடி காரி நம்மளை துப்பிடக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு நேர்மையா நமக்கு நேர்மையா நினைச்சு நம்ம நடந்துக்கணும்.
நமக்கு நேர்மையா நம்ம அதுமா நமக்கு நேர்மையா இருந்தா மட்டும்தான் அது நடக்காது.
புரியுதா உனக்கு?
ஆமா.
இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து பேசுவோம். ஏன்னா பல பாய் பேசிட்டு தான் இருக்கிறான். இதுக்கப்புறம் நம்ம தேர்தல் வரைக்கும் முழு வேலையை வந்து நம்ம இதுதான் பார்க்க போறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அதுல வந்து மிச்சம் இருக்கிற நேரங்கள்ல தான் சாலை ஓரங்கள்ல நடக்கிற பிரச்சனை, சாலைகள் நடக்கிற பிரச்சனை, விபத்துகள் நடக்கிற பிரச்சனை, அதெல்லாம் பேசுவோம்.
ம். அதையும் பேசணும் கண்டிப்பா, அதையும் பேசி ஆகணும்.
இப்போ நமக்கு என்னன்னா, இதுக்கப்புறமும் யாராவது ஒருத்தவங்க பேசணும், விவாதிக்கணும் அப்படின்னீங்கன்னா தாராளமா வாங்க.
ம்.
நான் வந்து பேசுகிறேன். என்னால் வந்து நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு வர முடியாது. ஏன்னா என்கிட்ட வந்து பொருளாதாரம் அந்த அளவு இல்லாத போல நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் எந்த விளக்கமானாலும் கேளுங்க, சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.